நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ.
துணி மேலே காதல் கொடியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே கொடியை போட மறந்து போனாயேனோ.
இதயமே போகுதே, காதலில் வேகுதே, கனவுகள் கலையுதே, நினைவுகள் அலையுதே.
துணி மேலே காதல் கொடியை போட்டு வைத்த மானே,
நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ. கஞ்சி போட்டு தேய்த்த துணி நீதான் புள்ள, ஆத்துக்குள்ள இறங்கி குளிக்கையிலே ஓசை துணியெடுத்து துவைக்கிறப்போ துவண்டு விடும் எம் மனசு. காஞ்சிபுர பட்டு வீடோ உன்ன போல உன்னே எப்பொழுது சாயம் போல சிலுக்கு துணை கண்டே நான் தேடியே பாடுவேன் தேவியே.
துணி மேலே காதல் கொடியை போட்டு வைத்த மானே,
நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ. கட்டவள்ளி பசங்களெல்லாம் தாவடிக்க கண்ணடிப்பார், மொத்த சுவர் ஓரத்திலே வேதலில் சிதம்பம் அடிப்பார். வெட்கம் தொட்டு வேற கட்டி வெட்டி பேச பேசிடுவார், மொத்த மாடி மேலே நின்று தாவ தேடுவார். தாவடிக்கும் பசங்க மட்டும் ஏறெடுத்து பார்க்காதே, பட்டு துணி எல்லாம் இந்த துணியை போல துவைக்காதே, நான் தேடியே பாடுவேன் தேவியே.
துணிமேலே காதல் கொடியை போட்டு வைத்த மானே,
நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ.
இதயமே போகுதே,
காதலில் வேகுதே,
கனவுகள் கலையுதே,
நினைவுகள் அலையுதே.
துணிமேலே காதல் கொடியை போட்டு வைத்த மானே,
நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ. எப்ப வருவா வருவா, எப்ப என் கூட பேச போறா, என்னைக்கு யாவ முகத்தை நான் பார்க்க போறேன்?
ஹலோ ஹலோ.
என் உயிர் போறதுக்குள்ள ஒரு தடவையாவது கூட பாத்திர மாட்டோமா, ஒரு வார்த்தையாவது மனசார வந்துட்டு நான் பேசிட மாட்டோமான்னு காத்துக்கிட்டு இருந்தேன் ஐயா. ஆனா இந்த வெள்ளச்சாமியை காத்திருப்பு வீண் போகல. சண்டாளியை சந்திக்கிறதுக்கு போல சரியான சந்தர்ப்பம் ஐயா.
எப்படி எப்படி எப்படி
வெள்ளையம்மா ஊரில் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரில் இன்னைக்கு முத்தாரம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
பர்றா?
அந்த முத்தாரம்மன் திருவிழாவை இந்த வெள்ளச்சாமி சிலம்பாட்ட போட்டியும்
ஆமா, நோட்டீஸ் பார்த்தேன், நோட்டீஸ் பார்த்தேன்.
பாத்துட்டியா?
மளிகை கடையில் தொங்க விட்டுருந்தாங்க.
யோ, அது நான் நானும் ஒடிசியா?
மளிகை கடையில், மளிகை கடையில்,
ஆமா, மல்லியா கடையில மல்லிகை கடையிலையா?
மளிகை கடையில்.
சரி, சிலம்பாட்ட போட்டியும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று அந்த ஒரு நாட்டு மக்கள் என்னுடைய பிரபலர் பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறார்கள்.
ம் சரி. ஆ
கண்டிப்பா நான் அவர்கள் செய்தி கேட்டு கண்டிப்பா என் வெள்ளையம்மா வருவா, இந்த வெள்ளைச்சாமிக்காக வருவா. ஏதாவது ஒரு மூலையில எங்கிட்ட ஆதர இடத்துல ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருப்பா, வன்னிங்களுக்கு பயந்துகிட்டு.
ஆ ஆமா.
அந்த ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு என் சக்கப்பட்டு சீமையை விட்டு சண்டாளியை பாக்குறதுக்கு இன்னைக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் நான் போறேன்.
ஆ போ.
யோ, போயிட்டு வான்னு சொல்லியா, இந்த மாதிரி நாயை விரட்ட விரட்டுறிய. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு கூட்டத்துல இருக்கிற வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமன் தெய்வம் யார் யார் குடியில வாழ்ந்துட்டு இருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து பார்த்த பிறகு போகலாம்.
ஆ அந்த படத்திற்குள்ள எழுப்பிடுங்க,
தூங்குறவங்க எழுப்புங்கம்மா, சாமி அளிக்கக்கூடிய நேரம். எந்திரிக்க எந்திரிக்க எந்திரிக்க.
எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க. அக்கம் பக்கத்தில் படத்துக்கு எழுப்பிடுங்க. சாமி அழைக்கூடிய நேரம்.
பிரபு
இப்போ நம்ம ஊரை மந்தையில் சாமி அழைக்கூடிய நேரம்.
நீலு
தயவுசெய்து அக்கம் பக்கத்தில் படுங்க. எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க,
கால ஒளி
எழுப்பிடுங்க, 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 எழுப்பிடுங்க,
கண்ணு மூக்கெல்லாம் போகுதியா.
எழுப்பிடுங்க, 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 எழுப்பிடுங்க.
எழுப்பிடுங்க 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 எழுப்பிடுங்க.
டேய் டேய், எழுப்பி விடுங்கக்கா,
ஒரு வாட்டி சொன்னா எந்திரிக்க மாட்டாங்கம்மா.
எழுப்பி விடுங்கக்கா அப்படி சொல்லு.
அம்மா எழுப்பிடுங்க, மாத்தி எழுப்பிடுங்க. சாமி அழைக்கக்கூடிய நேரம்.
நீ பாட்டுக்கு நீ பாட்டுக்கு எழுப்பிடுக்கா அணி போடுக்கானுங்கிட்டு.
என்ன பெரிய மலையே நிக்கிற மாட்டிருக்குது பக்கத்துல.
என்னையா வரவங்களா இப்படியே சொல்றீங்க?
ஓரளவுக்கு வளரலாம், ஆனா உன்னளவுக்கு வளரக்கூடாதியா,
என்ன செய்யறது?
ரொம்ப சிரமம். சரி, இந்த தூங்குறவங்க எந்திரிக்கம்மா,
அப்படிதான் எழுப்பிடுங்கம்மா, தயவு செய்து எழுப்பிடுங்க. வெள்ளையம்மா வெள்ளைச்சாமி மதுரை பாண்டிமுனி அழைக்கக்கூடிய நேரம். யாரும் தூங்கக்கூடாது. சாமி அழைக்கக்கூடிய நேரத்தில் தூங்கக்கூடாது ஐதீகம் இருக்கு. அப்படி எழுப்பிடுங்க, தயவுசெய்து எழுப்பிடுங்கம்மா. அப்படி எழுப்பிடுங்கம்மா, அக்கம் பக்கம் எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்கம்மா. சாமி அழைக்க போற வெள்ளைச்சாமி சாமி அழைக்கக்கூடிய நேரம் எல்லாத்தையும் எழுப்பிடுங்க.
எந்திரிக்க எந்திரிக்க, அப்புறம் தூக்கம் எந்திரிக்கம்மா.
சாமி அழைச்சு முடிய திரும்ப தூங்கலாம். எழுப்பிடுவோம் கொஞ்சம்
அந்த கோயிலுக்கு முன்னாடி படுத்திருக்க ஒரு பதினஞ்சு பேர்த்து எழுப்புங்க.
ஒரு பத்து நிமிஷம் எழுப்பிடுங்கம்மா.
கோயில் வாசல முன்னாடி படுத்திருக்கோங்க, இந்த அக்கம் பக்கம் சன்னதி ஓரம் படுத்திருக்கோங்க, எந்திரிக்கம்மா.
அம்மா அக்கா எழுப்பிடுங்க அக்கா, ப்ளீஸ் ப்ளீஸ் ஹெல்ப் மீ, எழுப்பிடுங்கக்கா.
எந்திரிச்சு உட்காரு, எந்திரிக்க எந்திரிக்க. அட எந்திரிக்க.
அக்கா ப்ளீஸ்க்கா, அக்கா எழுப்பிடுக்கா, ப்ளீஸ்க்கா எழுப்பிடுங்கக்கா,
உங்களுக்காண்டி கெஞ்சிரா அப்படி பாவம், எங்களை பார்க்கல உங்களுக்கு பாவமா தெரியலையே அம்மா.
எழுப்பிடுங்கம்மா. நீங்க எந்திரிக்கலாம் என்ன பிடிச்சி அடிப்பாங்கம்மா, தயவுசெய்து எழுப்பிடுங்கம்மா. அம்மா
எழுப்பு.
எழுப்பிடுங்க
யாண்டா கத்திரிய?
அம்மா, எழுப்பிடுங்க, தயவுசெய்து எழுப்பிடுங்க. சாமி அழைக்கிற வரைக்கும் எழுப்பிடுங்கம்மா.
சாமி லட்சம் முடிகிற வரைக்கும் இதை உட்காருங்க.
வெள்ளச்சாமி, இவங்க எந்திரிக்காடி தண்ணி போட்டு எழுப்போமா?
ஆ தண்ணியை போட்டு நாடை தள்ளி வச்சு போடுங்கடா. என்னையா? அட எந்திரிக்கே, அதெல்லாம் அடிக்க மாட்டாங்கப்பா. ஒரு குடத்தையும் தூக்கிட்டு வெளியில வாங்குறேன். நீ
என்ன அடிக்க வந்தா ஒடியாந்துருவோம்பா.
நீ தண்ணி போடுங்கிறேன், போடு. காதுல ஊத்த அப்புறம் தான் தூங்க மாட்டாங்க. போடு. மோதேவி உட்கார்ந்துருக்க வேலை இல்லை, தூங்குற மேல போடு. எந்திரிக்கே.
மழை வருது, மழை வருது, மழை வருது, மழை வருது, எல்லாம் எந்திரிங்க, எந்திரிச்சு விட்டு போங்க. மழை வருது,
அவங்க எப்படா போகணும்னு இருக்கிறாங்க, நீ போக சொல்ற.
மழை வருது, மழை வருது, மழை வருது, எல்லாம் எந்திரிச்சு விட்டு போங்க. டேய் நாயிடா நாயிடா.
சாப்ப போட கேட்டா மந்திரியா கிடைச்சிட போகுது. பொறுமையாவா மேடை, பழைய மேடை. நீ வாட்டில் அடிச்சிடப்படாது. ஹலோ ஹலோ,
சின்ன பிள்ளைங்க எழுப்ப முடியல வச்சுக்கோங்கம்மா. ஏன்னா யாருக்கு சாமியார் சொல்ல முடியாது, பின்ன கூட முன்ன மிதிச்சு போடுவாங்க. பாதுகாப்பு முக்கியமான விஷயம். அதுக்காக தான் ஒரு தடவை வந்து தண்ணி போட்டு எழுப்பணும்.
நம்ம பகுதியில் இருக்கிறவங்களுக்கு சொல்ல தேவையில்லை, எல்லாரும் பார்த்திருப்பாங்க இந்த பாண்டிச்சாமியோட நாடகத்தை.
எழுப்பிடுங்கம்மா.
இந்த வெள்ளையுமா வெள்ளச்சாமி இனமிட்டு இனம் போகி இன்னைக்கு கட்ட அடைஞ்சு மதுரை பாண்டிமர தெய்வத்துக்கு முன்னோடியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க கலியுக தெய்வமாக. அப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய நீதி அழைக்க போறோம். தலையில முக்காடு போட்டிருக்க அந்த முக்காடு எடுமா ஆத்தா, யாரும் முக்காடு போடாதீங்க. எல்லாம் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. ஆண்கள் இளைஞர்கள் கூட்டம் இல்லை, எங்கப்பா வீட்டிய எல்லாம் பிசின் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. தாய்மார்களை வெக்கப்படாம குழம்பு சத்தம் போடுங்க. இல்ல குல கூட எங்களுக்கு வெக்கமா இருக்குதுன்னா கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி யாரு குடியில இருக்கிறாங்க என்னையா பாக்கலாம்.
ஆமா பார்க்கணும்.
ம் இந்த வெள்ளச்சாமி படிக்கிறேன்.
சரி சரி,
இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆள் நம்ம ஆளு எங்க?
எங்க ஓடி வா ஓடி வா.
இந்த கூட்டத்தை எங்க மறந்திருந்தாலும் சரி, எத்தனை பேர் கட்டி மறைச்சு வச்சிருந்தாலும் சரி, கட்டுக்கடங்காத நேரம் இது.
ஏய் ஆ சரி, ஓடி வா ஓடி வா.
வெளியே வா.
மதுரக்கட சந்தனமா, மதுரக்கட சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவை கண்டா.
ஆ வெள்ளச்சாமி மதுரைக்கடை சந்தனமா, ஏ மதுரைக்கடை சந்தனமா, மதுரைக்கடை சந்தனமா, நான் சந்தான வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவை கட்டா.
ஆஹா வெள்ளச்சாமி அதனால் தெக்கித்தி கையனடா, தெக்கித்தி கையனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
வெள்ளச்சாமி தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
ஐயா எனக்கு யானவள வட்டக்கடை, யானவள வட்டக்கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கோ சிட்டாம்பட்டி.
ஆ எனக்கு ஆனமன ஒத்தக்கடை, ஆனமலை ஒத்தக்கடை, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
வெள்ளச்சாமி சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி சிவத்தலகே நம்புறம்பிய.
ஆ சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு சமத்தராக பிறந்த வந்தா.
ஆஹா வெள்ளச்சாமி அடடா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவரா.
உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டால வெள்ளச்சாமி உயரமாய் வாழ்ந்த வந்தா.
வெள்ளச்சாமி எனக்கு சந்தனமா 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 மானாமதுரை வெள்ளச்சாமி சேவக்கட்டா.
மதுரை கடை எனக்கு சந்தனமா, சந்தனமா, மதுரை எனக்கு சேவல் கட்டா.
சந்தனமா சந்தனமா நாகத்தினா வெள்ளச்சாமி வெள்ளடா வெள்ளடா நாட்டி வெள்ளச்சாமி வீரனடா.
இல்லடா இல்லடா சத்திரா சண்டால கல்லனடா கல்லனடா, காட்டி வெள்ள சாமி வீரனடா.
ஆஹா எனக்கு சிட்டப்பட்டி
அண்ணாமலை சண்டால ஒத்தைக்கடை அருகிருக்கும் சண்டால சக்கமத்தி முன்னவாசாமி
சட்டப்பட்டி
எல்லையிலே
வெள்ளச்சாமி பிறந்தவனா.
சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லையிலே எல்லையிலே மகனாக சண்டால பிறந்த வந்தா.
இல்லையிலே இல்லையிலே நாமசிலம்பட்டி சண்டாராசி மயிலே மயிலே வையாரமா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா.
உசிலம்பட்டி சண்டால சீமையிலே சீமையிலே யானமாய் சண்டால வாழ்ந்த வந்தா.
சீமையிலே நான் சீமையிலே யானமாழ அருகிருந்தோ சம்பட்டி
அருகிருக்கும் சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி வெள்ளையிலே சமத்தரே பிறந்தவனா.
ஆ
யானமல வத்தக்கட சக்கம்பட்டி எல்லையிலே இந்த வெள்ளச்சாமி நான் சமத்தனா பிறந்திருந்தாலும் எப்படி ஒரு பேர் புகழோடு வாழ்றேன், எப்படி நான் புகழ் பெற்று நான் வளர்ந்த வேண்டும் தெரியுமா?
எல்லையிலே பிறந்திருந்தாலும் எப்படி சாமி, எப்படி வெள்ளச்சாமி?
ஆரவாரம் பத்தாதனே உண்மையிலேயே எல்லாரும் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. இரு கை தட்டினா தானே ஓசை வரும். எல்லாரும் வெக்கப்படாம எல்லாரும் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்கம்மா.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இது மட்டும் தான் ஆளா?
ஆ
இன்னும் இந்த கூட்டத்தில் எங்க மறந்திருக்கிற வாவலியே? அடடா ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஆ
நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
சாமி, ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா இந்த சண்டால வெள்ளச்சாமி ஓவியம்மாய் பிறந்த வந்தா.
வெள்ளச்சாமி அடடா செம்பாகி வெற்றெடுத்த செம்பாகி வெற்றெடுத்த இந்த சண்டாள பாவி நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஆ செம்பாயி பெற்றெடுத்து செம்பாயி பெற்றெடுத்து செல்லமாக வெள்ளச்சாமி.
சேதுபதி வெற்றெடுத்த அதனால் சேதுபதி வெற்றெடுத்த சேதுபதி என்றெடுத்த இந்த சண்டாள பாவி நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஆ சேதுபதி என்றெடுத்த சேதுபதி என்றெடுத்து ஏ கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஆஹா அட எனக்கு காடக்கொடு கக்கத்திலே காடக்கொடு கக்கத்திலே அட கையங்கூடா பக்கத்திலே
காடக்கோடு கக்கத்திலே காடக்கோடு கக்கத்திலே பக்கத்திலே
ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒருத்திக்கிட்டா சண்டால ஒரு மகனா ஒரு மகனா ஓவியம்மா சண்டால பிறந்த வந்தா.
ஒரு மகனா ஒரு மகனா நான் சம்மாகிதா சண்டாரி வெற்றெடுத்து
செம்பாயிதா சண்டாலே செடுத்து செடுத்து சண்டால சாமி
நான் சேதுபதி சேதுபதி
எடுத்து எடுத்து
அந்த கள்ளர் மது சண்டாளா வெள்ளச்சாமி
இந்த சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்து எடுத்து மகே சண்டாளர் வெள்ளச்சாமி கத்திலே கத்திலே
சண்டாள பக்கத்திலே
கடக்குடு கடக்குடு கத்திலே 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 கையமுதா எனக்கு பக்கத்திலே
கத்திலே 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 கூடடுத்து கூடடுத்து நான் கட்டழகை வெள்ளத்தமிழாக
கூடடுத்தி கூடடுத்தி சண்டாளி கூடடுத்தி கூடடுத்தி வளர்ந்தா வெள்ளச்சாமி
கூடடுத்து நான் கூடடுத்து கடப்போடு
கோடு கட்டத்திலே எனக்கு கையமுதா பக்கத்திலே.
அப்படி காடை கொடுக்குது பாரு கட்ட எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுல என் சண்டாளியை நான் பார்க்க போனனே, எம்பிட்டு ஒரு குடி போதையில போவேன்.
ஆ கத்திலே சரி எப்பட்டு போடுங்க.
எப்பேற்பட்ட குடிகார தெரியுமா அந்த வெள்ளச்சாமி?
எப்ப குடிகாரன்
அட கிண்ணியே சண்டாள சாராயமா எனக்கு சாராயம்மா சாராயம்மா
சாராயமா சாராயமா
எனக்கு புரியலையா
சாராயமா உனக்கு சாராயமா சாராயமா எனக்கு மீது உனக்கு வருகிறியா?
சாராயம்மா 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 சண்டாள சாராயம்மா சாராயம்மா வாழ எனக்கு ஒரு
சாராயமா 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 மீது உனக்கு வருவல்லடா.
சாராயம்மா சாராயம்மா நான் கஞ்சா குடி வெள்ளத்தை போதையிலே சண்டாள போதையிலே போதையிலே கட்டளையில் வெள்ளத்தமிழ நடந்த
புகையிலே புகையிலே கஞ்சாக்குடி அடந்தா புகையிலே புகையிலே அழகே வளர்ந்தா வெள்ளச்சாமி.
போதையிலே போதையிலே மக்கள் எல்லாம்
ஒரு மகத்தி
ஒரு மகத்தி
மட்டனிலே சன்னால ஒரு மகத்தி ஒரு மகத்தி வளர்ந்தா வெள்ளச்சாமி.
ஒரு மகத்தி ஒரு மகத்தி கிண்ணியிலே சாராயம் மகளுக்கு இழுத்து மீனோ பொறிகறிய
கிண்ணியிலே சாராயமா உனக்கு மீனே வருகிறியா?
வட்டியிலே சாராயம் மகளுக்கு பால மீனு வருவதடா. அப்பேற்பட்ட குடியார இந்த வெள்ளச்சாமி.
சரி
அப்படி இருந்தாலும் இந்த வெள்ளச்சாமி கதையை படிச்சனே.
இருந்தாலும் சரிங்க
ஆனா என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன்னோட செத்தாலும் உன்னோடு தானே சத்தியமணியிலே போயிட்டு போனாலே சண்டாளி வெள்ளையம்மா.
உன்னோடு வெள்ளையம்மா
டேய் எங்க போனடி சண்டாளி?
அடியே சண்டாரி வெள்ளையம்மா.
உன் கட்டதா அழிஞ்சு போச்சு, உன்னோட ஆபத்து நீதியுமா சேர்ந்து அழிஞ்சு போச்சு.
சரிங்க. இல்ல
கண்ணிகளியாத வயசுல, கழுத்துல வாங்க முடியாத வயசுல, அது யாருமா முன்னாடி முக்காடு விட்டு உட்காந்துருக்கு?
வயசுல வயசுல
அம்மா முக்காடு எடுமா.
அந்த ஆயா முக்காட தூக்கி விடுங்கம்மா.
அட பின்னாடி யாருமா முக்காடு போட்டுருக்கிறது?
கல்லெடுத்து எரி.
முக்காடு போட்டுருக்கலாம். முக்காடு எடுங்க. முக்காடு எடுத்து கை தட்டுமா. அந்த பின்னாடி ஒரு ஆள் முக்காடு போட்டு உட்காந்துருக்காங்க. யாருமா?
எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா.
அங்க பின்னாடி ஒரு ஆள் போட்டு முக்காடு போடாதீங்க, கோச்சுக்கிறாம. முக்காடு என்பது தெய்வத்துக்கு அவதூறானது. கோயிலுக்குள்ள போகும்போது முக்காடு போட்டுக்கிட்டு போவோமா? கிடையாது. அது போல சாமி இழைக்கிறவே முக்காடு போடக்கூடாது. எல்லாம் கைதட்டி ஆடவரப்படுத்துங்க. ஏன்னா இந்த நேரத்துல கண்டுபிடிச்சாதான் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமுனி தெய்வம் தெய்வம் யார் யாரு குடியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க என்பதை கண்டுபிடிக்கணும்.
ஆமா, நிச்சயமா ஆமா சாமி,
இந்த நேரத்துல பார்த்தா கொண்டு. அதுக்காக பக்கப்படாம ஒரு கைதட்டி ஆரவரப்படுத்த சொல்றோம். ஆரவரப்படுத்தினாலே அவங்க அருள் கொண்டு ஆடி வந்துருவாங்க.
நிச்சயமாக.
அப்பேற்பட்ட நீதி இந்த மந்தையில விடுவதானா? ஆடி சண்டாளி
அடியே. ஆ
அடிபட கருப்பு கோட்டை திருப்பத்துரா, கருப்பு கோட்டை திருப்பத்துரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சரித்து சாயத்துண்டா.
வெள்ளையம்மா திருப்பத்தூரா அருப்பு கோட்டே திருப்பத்தூரா சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சரிச்சே சாயத்துண்டா.
ஏ சண்டாளி ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இலக்கிலேயே ஓடிவாடி.
ஏழு பேருடன் பிறந்து ஏழு பேரு உடன் பிறந்து சண்டாளி வெள்ளையம்மா இறங்கினியே ஓடிவாடி.
சண்டாளி அடிபடத்தில் சாலையில் ரெண்டு மரம், காலப்பட்டு சாலையில் ரெண்டு மரம். அடியே சண்டாளி வெள்ளையம்மா
வெள்ளையம்மா
உனக்கு சமத்தாரோ
சாலையில ரெண்டு மரம், இந்த ஒரு சாலையிலே ரெண்டு மரம்.
சண்டாளி
சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாகே வச்ச மரம்.
வெள்ளையம்மா உனக்கு சிறுத்த புளிய மரம், சிறுத்த புளிய மரம். ஏ சண்டாளி வெள்ளையம்மா
வெள்ளையம்மா
நீ சுழல்தாரோ பிள்ளை வருவா.
அது சுருட்ட புளிய மரம், சுருட்டே புளிய மரம்.
ஏ சண்டாளி
சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சுழண்டாடும் பிள்ளை மரம்.
வெள்ளையம்மா ஆடியரப்ப கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா வெள்ளையம்மா திருப்பத்தூரா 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 சண்டாளி சாயத்தூரா
அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா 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 உனக்கு சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா. ஏழு பேரா சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த இலக்கிரியே சண்டாளி வெள்ளையம்மா
ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்து உடன் பிறந்து பிறந்து
உடன் பிறந்த உடன் பிறந்த
சண்டாளி ஓடிவாடி.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தாரோ உனக்கு வச்ச மரம்.
மரம் மரம் ரெண்டு மரம் ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமாளி சமரம்
ஏ ரெண்டு மரம் ரெண்டு மரம் புளிய மரம் வெள்ளியமா புளிய மரம் புளிய மரம் உனக்கு பிள்ளை மரமா
புளிய மரம் புளிய புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் சமாளி பிள்ளை மரம்
புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் மண்டலிக்கே உனக்கு பிள்ளை மரமா
புளிய மரம் புளிய மரம் சமாளி புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் சமாளி பிள்ளை மரம்
புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் சாலையில மரம் சமத்தாரோ மரம்
ரெண்டு மரம் உனக்கு
பிரச்சனையிலோ புளிய மரம் உனக்கு வந்தாரோ பிள்ளை மரம். ஏ குண்டூசி விழுந்தா கூட அவ்வளவு சத்தம் கேட்கும், அவ்வளவு அமைதியா இருக்கிறீங்க.
அவ்வளவு நிசப்தமா இருக்கா? அமைதி.
இவ்வளவு நேரம் அமைதி கொடுத்தது முக்கியம் இல்லனே. இந்த நேரத்துல ஆரவரப்படுத்தணும். ஆரவர சத்தம் இருந்தா தான் மறைஞ்சிருக்கிற ஆத்தால அருளை இறங்கி வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆத்தா கொழுட கோபத்துல இருக்கும் பொழுது எதற்காக கும்மி சத்தம் போடுறோம், எதுக்காக குடவை சத்தம் போடுறோம்?
எதற்காக எதற்காக சாமி?
மனம் குளிரங்கிறதுக்காக.
ஆமா,
ஆனா இவங்களை கண்டுபிடிக்கணும்னா விசிறு சத்தம் குடவை சத்தம் வேணும்.
இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு பிடிச்சது
கண்டிப்பாக உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தா அந்த கூட்டத்துல மறைஞ்சிருக்கிற ஆளுகளை கண்டுபிடிச்சு கொடுக்க நாங்க தயார்.
நிச்சயமாக ஒரு கைத்தட்ட மோசம் வருமா? நிச்சயமாக இந்த பாண்டிச்சாமி நாடகம் மகமாயி காத்தவர நேரத்துல.